periyaar குறித்து பேசியதுக்கு பிறகுதான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நாவகவிலிருந்து விலகுறாங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு பெரியாரை பற்றி ஒரு புரிதலும் இல்லை, ஒரு குறிக்கோளும் இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. பெரியாருக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. பெரியாரை பற்றி நான் பேசுறேன், பெரியாரை இகழ்ந்து பேசிட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. periyaar பேசுனதை எடுத்து பேசுறோம். அதிமுக ஆட்சி காலங்களோட அது நடக்காது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏன் தமிழர் ஆட்சின்னு சொல்ல முடியல உங்களால? திராவிட மாடல்ங்கிறீங்க. ஆனா விருது கொடுக்கும்போது தகைசால் தமிழர் விருதுங்கிறீங்க. ஏன் தமிழ் தகைசால் திராவிடர் விருதுன்னு கொடுக்க வேண்டியதானே? துணி விருந்தா? எல்லாமே ஏமாற்று. என்னுடைய அடையாளங்கள், என்னுடைய கலை, என்னுடைய இருக்க இலக்கியம், என்னுடைய நாகரிகம் இருக்க வேண்டிய இடத்துலலாம் திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம். இது எப்படியே இருக்கிறது? என் அடையாளங்களை நான் அழிச்சு ஒழிச்சு என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல், புகழ், உழைப்பு, ஈகம் எல்லாத்தையும் மறைச்சு periyaar periyaar பெரியார்னு எல்லாத்தையும் கொண்டாந்து நிறுவி ஒற்றை குறியீட்டுக்குள்ள மற்றவர்கள் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில மற்றவர்கள். திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு? தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. மறுப்பது யாரு? எதிர்ப்பது யாரு? யாரு இருக்குது? அங்கதான் இருந்தோம். திருப்ப பயன் என் முன்னோர்கள்லாம் இந்த கொள்கை சரின்னு தான் வந்தாங்க. யாரு? இந்த எங்க ஐயா எங்க தாத்தா தேவநேய பாவாணர் கூட கடைசிக்கு தான் திராவிடம் தீதுன்னு வர்றாரு. பாவேந்தர் கூட வென்று வருவான் திராவிட கலைன்னு தான் வர்றாரு. கடைசிக்கு தான் நாம் தமிழர் என்று முரசறைவான்னு வர்றாரு. எங்க தாத்தா திக்கையாப்ப விஸ்வநாதன் எல்லா அண்ணல் தங்கம் எல்லாம் அங்க இருந்தவங்க தான். கடைசியா எல்லாரும் அப்படிதான். நானும் அங்க இருந்தவன் தான். கடைசியா பார்க்கும்போது இவன் எனக்கு நான் கொண்டாடப்பட வேண்டிய கொள்கைக்காரன் இல்லை, துண்டாடப்பட வேண்டிய கொள்ளைக்காரன் தெரிஞ்ச பிறகுதான் எதிர்த்து சண்டை செய்ய வேண்டியது இருக்கு. இப்ப என்ன இருக்கு எனக்கு சொல்லுங்க, என்ன இருக்கு? என்ன இருக்கு? இந்த புதிய கல்விக் கொள்கை எதுக்குங்கிறத ஏமாற்று இல்லையா? உங்க மனசாந்திர சொல்லிட்டு சொல்லுங்க. ஐயா ஜவஹர் நேசன் எதற்காக அந்த அந்த இதுல இருந்து விலகி வெளியில வந்தார்? யாராவது சொல்லுங்க. புதிய கல்விக் கொள்கையை அப்படியே இவங்க ஏற்கிறார்கள். அதுக்கு மேல நம்ம இங்க இருந்து பயனிலிருந்து வெளியில வந்தேன்னு அவர் பேச்சு கொடுத்தது. இல்லந்தேடி கல்வி எந்த எதுல இருக்கு? புதிய கல்விக் கொள்கையில இருக்குல்ல. எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்துறீங்க. இந்தியை எதிர்க்கிறேன்றீங்க, இந்தியில சோறுட்டி விட்டுறீங்க, இந்தியில பேசி வாக்கு கேட்கிறீங்க. உங்க பள்ளிக்கூடத்துல இந்தி ரெண்டாவது மொழியா இருக்கு, இந்தி பயிற்சி கற்பிக்கிறீங்க. அப்ப இந்த மக்களை எவ்வளவு காலத்துக்கு நீங்க ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்க? ஒன்னா இந்த மதவாதத்தை எதிர்க்கிறோம், பாசிசத்தை எதிர்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய ஏமாற்று பாருங்க. அப்ப அதை ஏற்க முடியாது. அதுக்காக தான் நம்ம இந்த கோட்பாட்டை எதிர்க்கும் போது அதனுடைய தலகர்த்தாவா இவங்க ஒன்னா periyaar பெரியார்னு வரும்போது சண்டை போட வேண்டியது. நீங்க ஒரு அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன். என் தாய்மொழி எனக்கு தமிழ். என் மொழி எனக்கு முகம், முகவரி, அடையாளம், எனக்கு உயிர். மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி, எங்களுக்கு உயிர்.